வெளியில் படைத்த கடவுளை ஏன் அப்படி தொடர்பு செய்ய முடியவில்லை? ஏன்ப்பா கடவுளை தொடர்பு செய்ய முடியாது? கண்டிப்பாக தொடர்பு செய்ய முடியும். அவர் தான் பவர்ஃபுல்லாக இருக்கிறாரு. பிரபஞ்சம்ன்றது என்னன்னு பார்த்தா கடவுளின் இயக்கம் தான், கடவுளோட பவர் தான், கடவுளோட சக்தி தான், எல்லாமே இயங்கிக்கிட்டு தான் இருக்குது. கடவுளை தொடர்பு கொள்ள நம்ம நல்ல எண்ணம், நல்ல உள்ளம் இருக்கணும். நம்ம அதை அறியணுன்ற ஒரு ஞானம் இருக்கணும். அறிஞ்சோம்னா கண்டிப்பாக கடவுளை தொடர்பு கொள்ளலாமே. அவரோட சக்தி தான் நமக்கு இப்போ ஃபோன் டவர்லாம் எப்படி உருவாக்கிட்டு இருக்குது. ஃபோன் இருக்குது, நீங்கள் வந்து பேசுகிறீங்க, நான் இங்கிட்டு பேசுகிறேன், அங்கிட்டு பேசுகிறேன். ஃபோன் வந்து எப்படி அந்த டவர் உருவாகுது, அந்த மாதிரி கடவுளோட பவர் உருவாக்கம் இருக்குது. அதை நம்ம அறியாமல் இருக்கிறோம், சரிங்களா? அதை அறியலை. கடவுளோட பவர் நம்மளை சுற்றி தான் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. நம்ம நல்லா உணர்ந்து அதை புரிஞ்சு நம்ம பேச ஆரம்பிச்சோம்னா கண்டிப்பாக கடவுளோட பேச்சை நம்ம கேட்க முடியும். நான் அப்படி தான் கேட்டுட்ருக்கிறேன், நான் உணர்ந்துட்டுருக்கிறேன், கடவுளோட நான் பேசிட்டு தான் இருக்கேன். எனக்கு எப்போ பார்த்தாலும் ஒரு வாய்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்கும் என் காதில். நான் என்ன கேட்குறேன்னா எல்லாத்துக்கும் பதில் சொல்லிக்கிட்டே இருக்கும். நீங்கள் எப்படி இப்போ பேசுகிறீங்க? நீங்கள் எழுத்தாளர் எழுதுறீங்க, எனக்கு பேச்சு கேட்டுக்கிட்டே இருக்கும். நான் உணர்ந்துக்கிட்டு தான் இருக்கிறேன்.